அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம விலாகில் என்ன பார்க்க போகிறோம்டா, இந்தியாவிலேயே முதல் கடல் பாலமான pamban பாலத்தில் தான் இருக்கிறோம். இப்போ இதில் ரெண்டு பாலம் இருக்குது. ஒன்று புது பாலம், இன்னொன்று பழைய பாலம். இப்போ யூஸில் இருக்கிறது பழைய பாலம் தான். இன்னும் புது பாலம் ஓப்பன் பண்ணலை. இந்த பாலத்தை நிறைய ஊர்களில் இருந்து வெளிநாடுகளில் இருந்து வந்து பார்க்க வராங்க. இதுக்கு பக்கத்துலேயே rameswaram இருக்குது. rameswaram கோயிலுக்கு வரவங்க பாலத்தை பார்க்காம போக மாட்டாங்க. இதோட ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியாச்சு. லிங்க்கு நான் ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன், பாருங்கள். இந்த கடல் மேலே உள்ள பாலத்தில் நின்று இந்த ரயில் பாலத்தை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கடலையும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த pamban ரோடு பாலத்தில் நின்று ரயில்வே பாலத்தையும் இந்த கடலையும் பார்த்து ரசித்தவங்க எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதோட வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் JazrahTimesஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.